Okay, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் மோட்டிவேஷன் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய வீடியோ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருக்காது. எனக்கு தோன்றதை நான் பேசுவேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் என்ன கற்றுக்கணும் அதை உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கேளுங்க. அண்ட் உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி எங்க என்ன எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்னு கிடையாது. எனக்கு ஓரளவுக்கு தெரியும்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஏதாவது தெரியும். ஸோ அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு மூலியமாகவோ எனக்கு டிஎம் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், இல்லை சொல்லிக் கொடுக்கலாம். நாங்களும் கற்றுப்போம். ஸோ ஓகே, ஆக்சுவலி பாயிண்ட்டுக்கு வரலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த motivational வீடியோ அப்படிங்கிறது பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. எப்படின்னா, நம்ம ஸ்க்ரோல் பண்ணினே இருப்போம். நம்ம லைஃப்பில் எப்போ தான்டா நம்ம ஆக்சுவலி நம்ம வந்து நொந்து போய் தான் இன்ஸ்டாகிராமே போய் உட்காந்துட்ருப்போம். ஸோ அந்த டைம் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணுவோம். ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து லைஃப்பில் என்ன தாண்டா பண்ண போகிறோம்னு நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது தான் அப்போ வந்து ஒரு motivational வீடியோ வரும். அதில் ரீசெண்டாக வந்து நான் பார்த்ததில் வந்து நிறைய நிறைய வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உழைங்க, நீங்கள் உங்கள் ஹா உங்களோட ஹார்ட் ஒர்க் தான் வந்து லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும், ஹார்ட் ஒர்க் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லினே இருக்காங்க. இல்லை, எனக்கு புரியவே இல்லை. ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் மட்டும் வச்சு எதுவும் பண்ண முடியாது. நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா ரெண்டாக எடுத்துக்கங்களேன், ஜொமேட்டோ ஓட்டுறவன், ஜொமேட்டோவை கண்டுபிடிச்சவன், ஓகேவா? ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜொமேட்டோ ஓட்டுறவன் கடைசி வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணினே தான் இருக்கணும். அது அந்த ஒரு மா முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா வந்துனே தான் இருக்கும். ஜொமேட்டோவை கண்டுபிடிச்சவன், ஓகேங்களா? இந்த ஆப் எப்படி க்ரியேட் ஆகணும், இந்த ஃபுட்டை நம்ம எப்படி டெலிவரி பண்ணலாம் ஆன்லைன் மூலியமாக, இவங்ககிட்ட பிக்கப் பண்ண வச்சு இதை வந்து ஒரு டை டெலிவரி பார்ட்னர் வச்சு அதை வந்து கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்ககிட்டேருந்து ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா பிடுங்கி அதுலேருந்து பாதி கமிஷன் நான் எடுத்துக்கிட்டு கடைக்கு பாதி கமிஷனு, ரைடருக்கு பாதி கமிஷன் கொடுத்துன்னு சொல்லி யோசித்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கான வேலை, அதுக்கான அப்ரூவல் வாங்குறதா இருக்கட்டும், இந்த ஆப் நான் வந்து ப்ளே ஸ்டோரில் போட போகிறேன், இதுக்குன்னு அதுக்குன்னு ஹார்ட் ஒர்க் பண்ணவனுடைய ஹார்ட் ஒர்க் எங் எங்கே இருக்குது? வெறும் டெலிவரி பாய் டெலிவரி ஜாப் மட்டுமே பண்ணின்னு இருக்கிறவனுடைய ஹார்ட் ஒர்க் எங்கே இருக்குது? உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஜெயிக்க முடியுங்கிறதுலாம் முட்டாள்தனமானது. motivational வீடியோ போடுறவனுங்க கொஞ்சம் யோசித்து நீங்கள் போடுற வீடியோ ஒருத்தனை ஒருத்தன் பார்க்க போகிறான், அந்த வீடியோ பார்த்து அவன் ஒரு ஒரு ஏழு நாள் ஒரு வைப்லேயோ ஒரு மோட்டிவேஷ்னலாவோ சுற்ற போகிறான். அவனை யோசிக்கிற வைக்கிற மாதிரி ஒரு வீடியோவாக நீங்கள் போடணும். முட்டாள்தனமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அவன் முட்டாள் மாதிரி உட்காந்துன்னு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், இன்னிலேருந்து நான் உழைக்க போகிறேன்னு சொல்லிட்டு டெய்லியும் சம்மந்தமே இல்லாமல் நாலு மணிக்கு எழுந்துச்சி உட்காந்துருப்பான்.
motivational வீடியோ பார்த்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, அவன் என்ன சொல்கிறான், அதை எப்படி பண்ணலான்னு யோசித்து பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் யோசித்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, ஓகேவா? இது நிறைய motivational வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஜிம் எடுத்துக்கங்க. ஜிம் motivational வீடியோ போவீங்க, நான் டெய்லியும் என்ன ஆனாலும் சரி ஜிம்முக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. டிஃப்ரென்ஸ் இருக்குது அதுக்கும். ஒருத்தன் பாடி ஃபிட்டாக வச்சுக்கிறான் அப்படின்னா அவன் அந்த ஃபீல்டில் இருக்கிறவனாக இருப்பான் முக்கால்வாசி பேர். இந்த கோச் கோச் கோச்னு சொல்கிறாங்களா இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக வந்து இப்போது ஒரு குண்டு பையன் வந்து அதாவது ஒரு மாதிரி ஸ்கின் லூஸ் லூசி ஸ்கின்னோட வந்து வீடியோ போட்டிருப்பான். அவன் இல்லாமல் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஜிம் ஜிம் ரிலேட்டடாகவே ஜிம் ஓரியன்டாகவே ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அவனுக்கு வந்து அது ஓகே, அது செட் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம ஒர்க்கு பார்க்கணும், வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், அதையும் பார்க்கணும், அண்ட் ஜிம்முக்கும் போகணும் அப்படின்னா நம்மளால் முடியாது. இப்போ காலைல ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் ஒர்க் போகிறீங்கன்னா ஏழு மணி தான் வருவீங்க. வீட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த இது அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வாங்குறதுக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு எட்டு மணி ஆகிடும். எட்டு மணிக்கு வந்துட்டு கிளம்பலான்னு பா பார்ப்பீங்க. பார்த்தா அந்த ஜல் அந்த டைம் நீங்கள் ஜிம்முக்கு போனீங்கன்னா ஜிம்மில் ஒரு கூட்டம் இருக்கும். அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். அந்த டைம் நம்ம வீட்டிலே உட்காந்து எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு வரோம், மறுபடியும் அங்கே போயிட்டு கஷ்டப்படணுமா அப்படின்ற மென்டாலிட்டி தான் நமக்கு போகும். ஸோ ஜிம்முங்கிறது எல்லாருக்குமே இந்த motivational போட போடுறவங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள பார்த்து நீங்கள் மாறுறீங்களே, அது வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது ப்ரோ. ஜிம் ஓரியன்டாக பண்ணுறவன் அவன் ரெகுலராக கண்டென்ட் மேக் பண்ணி நீங்களும் ஜிம்முக்கு போங்க ஆ ஊன்னு சொல்லுவான். ஆனால் நீங்கள் அதை கேட்க தான் முடியுமே தவிர அதை பண்ண முடியாது. அதனால் இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். அவன் போட்டான் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணியோ அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது உங்களுக்கு வந்து போகணுன்னு மனசார தோணுனா மட்டும்தான், செய்யணும்னு மனசார தோணுனா மட்டும்தான் அதனால் அதை பண்ண முடியும் உங்களால். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, motivational வீடியோ பாருங்கள், தப்பே கிடையாது. அதை பார்த்துட்டு மாறுறேன்னு சொல்லிட்டு ஏழு நாள் எட்டு நாள் பத்து நாள்னு சொல்லிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு பதினோராவது நாள் ஆ போடா அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு motivational வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை பார்க்காமலே இருந்துடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். ஏன் என்ன தோணுதோ அதை செய்யலாம்னு நான் சொல்கிறேன்னா, லைஃப்பில் எப்போவுமே எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாது. நீங்கள் ஒரு தப்பு பண்ணாலும் சரி, நல்லது பண்ணாலும் சரி, அதுக்கு ரிட்டர்ன் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் வெட்டியாக சும்மா உட்காந்துட்டு தப்பு பண்ண தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ரிட்டர்ன் ஒன்று இருக்கும். லைஃப் அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கும். அடிப்படுவீங்க, பிரச்சனை வரும், அடிப்படுவீங்க, திருந்துவீங்க. ஓகேங்களா? இப்போது சப்போஸ் நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட் ஒர்க் பண்ணோம், இப்படி பண்ணோம், பிஸ்னஸ் பண்ணோம், வேலைக்கு போகணும்னு சொல்லினே உட்காந்துருக்கீங்கன்னா ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உட்காரும். அப்போ நீங்கள் அது வேலைக்கு போகணுன்னு தோணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணுங்கிறது அப்பயே பண்ணணும்னு தோணும், நடக்கும். அண்ட் ஜிம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப நாள் ஜிம் போகணுன்னு சொல்லிட்டு உட்காந்தே இருக்கீங்க, ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடம்பு என்றைக்காவது ஒரு நாள், எனக்கு நடந்திருக்கு, உடம்பு என்றைக்காவது ஒரு நாள் கோளாறு கொடுக்கும், பயம் வரும், ஜிம்முக்கு போவீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி என்னென்னா உங்களுக்கு வந்து லைஃப் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒன்றுத்துக்குள்ளே தள்ளும். ஸோ அது வரைக்கும் ஒன்று வெயிட் பண்ணுங்கள், இல்லை அதுக்கு முன்னாடியே முழிச்சிட்டு ஒர்க் பண்ணுங்கள், அதுதான் சொல்ல முடியும். இந்த ஹார்ட் ஒர்க்கு அப்புறம் இந்த ஜிம்மை பற்றி நான் ஏன் சொன்னேன்னா, ஆக்சுவலி எனக்கு ஸ்க்ரோல் பண்ணும்போது அது வந்துனே இருக்குது, எனக்கு சரி காண்டாகுது. ஸோ அந்த அதுக்காக தான் நான் இந்த கண்டென்ட்டை நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த மாதிரி motivational வீடியோ பார்த்து திருந்துருங்கிற பேரில் பத்து நாள் மட்டும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு பதினோராவது நாள் தூக்கி போட்டு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கற்றுப்போம், தெரிஞ்சுப்போம். பை.